ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு புரதசத்து மிக்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு வந்து கடையில் விற்கிற நொறுக்கு தீனியை கொடுக்காம இது போல் ஹெல்த்தியான முறையில் சுண்டல் செஞ்சு கொடுங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா black eyed peasன்னு சொல்லுவாங்க, Lobia பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தமிழில் பார்த்தீங்கன்னா காராமணின்னு சொல்லுவாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய போன்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானதுங்க. கூடுதலாக வந்து இப்போ இருக்க குழந்தைங்களாம் வந்து ரொம்ப ஸ்டவுட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது போன்ற ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சால் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஈஸியாக வந்து ஒல்லியாகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதை நைட்டே வந்து ஊற வச்சு இது இந்த சுண்டல் செய்யணுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு உளுத்தம் பருப்புங்க, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு. இவ்வளோ தாங்க தேவையான பொருட்கள். இதுக்கு நான் ஒரு மண் சட்டி எடுத்துக்கிறேங்க. இதுக்கு நான் இந்த சுண்டலுக்கு பார்த்திங்கன்னா இந்த பருப்பு பார்த்திங்கன்னா கூடுதலாக வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு காலையில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம சுண்டல் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு மண் சட்டி எடுத்துகிட்டு அதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. சுண்டல் ரெசிபிக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்க்குறத விட இது போனால் தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. கடுகை வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் வந்து இந்த சுண்டல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. கூடுதலாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து வாசம் வரும் வரை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது போன்ற வறுத்து எடுக்கும் போது நம்ம அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணி வறுத்துக்கிட்டோன்னா இதில் வந்து கருகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கூடுதலாக வந்து உப்பை சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் தேவையான பொருட்கள். உங்களுக்கு வேணும்னா கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம வேக வைத்த பருப்பை வந்து சேர்க்கணுங்க. ஏன்னா இந்த பருப்பை வந்து ஏற்கனவே வெந்துருச்சு. கூடுதலாக இன்னும் வந்து நம்ம அடுப்பை வந்து ஏற்றணும்னா அதோடைய சத்து வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இதை வந்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து நல்லா சேர்த்து வந்து கிளறி விட்டுக்கணுங்க. இதில் வந்து உங்களுக்கு வேணும்னா கூட நிறையா வந்து பருப்பு வகைகளை பீனட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். கூடுதலாக வந்து தேங்காய் வந்து நல்லா வந்து ஸ்லைஸாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் தேங்காய் சேர்த்துக்காமல் இன்றைக்கி நான் கொத்தமல்லி தான் சேர்த்துக்க போகிறேங்க. கூடுதலாக வந்து கொத்தமல்லி, புதினா கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். குழந்தைகளுக்கு இது போன்ற ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா